ரோட்டுக்கடை சால்னா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டும் அரைக்கக்கூடியது. இதை மொதல் வறுத்துப்போம். இதை பொடிச்சுக்கோங்க. தேங்காவை வதக்காமல் அரைச்சிக்கோங்க. இப்போ செய்முறையை பாருங்கள். இப்போ தாளிக்க தேவையானது இதெல்லாம். இப்போ சப்பாத்தியை சுட சுடன்னு போட்டு சால்னா ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக. சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், உப்பு எல்லாமே ஒரு டீஸ்பூன். இந்த உரிச்ச பட்டாணி கறி கிரேவியை தோசை சப்பாத்தியோடு தொட்டு சாப்பிட்லாம். சாதத்துக்கும் சைடிஷாக சாப்பிட்லாம்.